பொள்ளாச்சி திஷா பள்ளியில் ஸ்டேட் லெவல் டென்னிஸ் போட்டிகள் இரண்டு நாட்கள் நடைபெற்றன. தர்மு டென்னிஸ் கிளப் நடத்திய போட்டியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நாக் அவுட் முறையில் ஒற்றையர் டென்னிஸ் போட்டிகள் under eight, under ten, under twelve, under fourteen மற்றும் அண்டர் சிக்ஸ்டீன் என ஐந்து பிரிவுகளாக நடத்தப்பட்டது. அபாரமாக விளையாடிய கோவை வீரர்கள் மூன்று பிரிவுகளில் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்றோருக்கு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊரிலிருந்தும் தஞ்சாவூர், கோவை, திருப்பூர், பாண்டிச்சேரி, சேலம், கரூர் பல ஊரிலிருந்தும் சிறந்து விளையாடக்கூடிய மாணவர்கள் வந்து பங்கேற்றாங்க. ஸ்டேட் லெவல் மேட்சஸாக நடந்தது. மொத்தம் இரநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், ஆண் பெண் இருவருக்கும் under eight, under ten, under twelve, under fourteen, under sixteen ஐந்து பிரிவுகளுக்காக மேட்ச் நடத்தப்பட்டது. வென்றவர்களுக்கு பரிசுத் தொகையும் கோப்பையும் வழங்கப்பட்டது.